Kallakurichi உயிரிழப்பு விவகாரத்தில் ஆட்சியர் ஷ்ரவன் குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை ஷெர்லி வழங்குவார். ஷெர்லி, சொல்லுங்க.
Kallakurichi மாவட்டத்தில் ஏற்பட்ட அந்த உயிரிழப்புகள் தொடர்பாக ஏற்கனவே அந்த மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்த போது அதில் வயிற்று வலி மற்றும் வயிற்றெரிச்சல் காரணமாக 26 நபர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாக தெரிவித்திருந்தார். ஆனால் அதன் அடிப்படையில் தற்போது அரசு ஒன்று அதற்கு விளக்கமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதில் மாவட்ட ஆட்சியர் அந்த தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் அந்த மேற்படி நபர்கள் பாக்கெட் சாராயத்தை அறிந்திருக்க கூடும் என்று சந்தேகிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்காக அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை தொடர்பாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர்கள் இந்த சம்பவம் தொடர்பாக பாக்கெட் சாராயம் விற்ற கோவிந்தராஜ் என்ற ஒரு நபரை கைது செய்யப்பட்டதாகவும் இதில் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் அங்கு பாதிக்கப்பட்ட சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த சிகிச்சை நடவடிக்கைகள் தொடர்பாக சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிடுவதற்காக அமைச்சர்கள் ஏவா வேலு மற்றும் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஷ்ரவன்குமார் ஜடாவத் தற்போது உடனடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டு இருப்பதாகவும் அவருக்கு பதிலாக MS Prashanth அவர்கள் புதிய மாவட்ட ஆட்சித்தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய் சிங் மீனா அவர்கள் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவருக்கு பதிலாக ரஜித் சத்வேதி அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியமர்த்தப்பட்டுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு மதுவிலக்கு அமலாக்க பிரிவைச் சேர்ந்த காவல்துறை கண்காணிப்பாளர் தமிழ்ச்செல்வன், கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் கவிதா, திருக்கோவிலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் பாண்டிச்செல்வி, திருக்கோவிலூர் உதவி காவல் ஆய்வாளர் பாரதி மற்றும் அப்பகுதி காவல் நிலைய ஆய்வாளர் ஆனந்தன், சந்திரன் மற்றும் உதவி ஆய்வாளர்கள், காவல் நிலைய எழுத்தாளர் என சுமார் 10க்கும் மேற்பட்ட காவல்துறையினரை தற்போது தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் இவ்வழக்கினை தீர விசாரிக்கவும் தக்க மேல் நடவடிக்கைக்காகவும் உடனடியாக சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கவும் ஆணையிட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. சுகிதா.
அண்மை தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி ஷெர்லி.